மக்களுக்கு ஏற்றதாக சீனாவின் உதவி திட்டங்கள் அமைய வேண்டும், கடற்தொழிலாளர்கள் கருத்து. வீதி விபத்துகள் காரணமாக நிரம்பி வழியும் அவசர சிகிச்சை பிரிவு, சத்தியமூர்த்தி தெரிவிப்பு. யாழ் கொடிகாமம் பகுதியில் காணியில் மீட்கப்பட்ட வெடிபொருட்களால் பதற்றம். ரணில், மஹிந்த, பெசில் ரகசிய சந்திப்பு, அரசியல் மட்டத்தில் பரபரப்பு. தேர்தலை தள்ளி போட முயன்றால் அரசை மக்கள் ஓட ஓட விரட்டி அடிப்பர், சுமந்திரன் எச்சரிக்கை. இலங்கைக்கு கால்நடைகளை வழங்க இந்தியா பாகிஸ்தான் இணக்கம், வெளியான தகவல். நாட்டில் இன்று முதல் இடியுடன் கூடிய மழை, விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. காவல்துறையினரை அச்சுறுத்தும் பாதாள உலக குழுக்கள், தேசபந்து தென்னகோன் வெளியிட்ட தகவல். பணி புறக்கணிப்பில் ஈடுபடும் தொழிற்சங்கங்களுக்கு எதிராக நடவடிக்கை, சபையில் அமைச்சர் பிரசன்ன தெரிவிப்பு. பாரிந்த ரணசிங்கவை சட்டமா அதிபராக நியமிப்பதற்கு அரசமைப்பு பேரவை அங்கீகாரம். வீதி விபத்துகள் காரணமாக அவசர சிகிச்சை பிரிவுகளில் அனுமதிக்கப்படுபவர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக யாழ் போதனா வைத்தியசாலை பணிப்பாளர் த. சத்தியமூர்த்தி தெரிவித்தார். யாழ் போதனா வைத்தியசாலையில் நேற்று இடம்பெற்ற விசேட ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். இந்த ஊடகவியலாளர் சந்திப்பில் விபத்து மற்றும் அவசர சிகிச்சை வைத்திய நிபுணர் கந்தையா மணிதேவன், நரம்பியல் சத்திர சிகிச்சை நிபுணர் பொன்னம்பலம் ஆதித்தன், அதிதீவிர சிகிச்சை பிரிவு வைத்திய நிபுணர் முத்துலிங்கம் நவநீதன், விபத்து மற்றும் அவசர சிகிச்சை பிரிவின் வைத்திய நிபுணர் ராசு இளங்கோ ஆகியோரும் ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவித்தனர்.
இது ஒரு இந்த அண்மைய நாட்களில் திடீரென்று வீதி விபத்துக்களின் எண்ணிக்கை கூடி அதால் வந்த விளைவுகளால் தான் நாங்கள் பாதிக்கப்பட்டு தான் நாங்கள் டைரக்டர்கிட்ட அறிவித்தோம். நாங்கள் இதை பற்றி மக்களுக்கு அறிவுறுத்த வேண்டிய நிலை இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 3 மாதத்துக்கு மேலே நாங்கள் இதை பற்றி கதைச்சு கொண்டு இருக்கிறோம். எப்போவாவது அறிவுறுத்த வேணும் என்று. ஆனால் அதுக்குரிய சந்தர்ப்பம் இப்போ தான் கிடைச்சிருக்கு. என்னென்றா இந்த வீதி விபத்துக்கள் முதல் வைத்திய நிபுணர் மணிதீபன் கூறியது போன்று வீதி விபத்துக்கள் தடுக்கப்படக்கூடியவை. அதால் நாங்கள் சரியான முறையில் வாகனங்களை ஓட்டுவதன் மூலமும் சட்டத்தை பின்பற்றுவதன் மூலமும் மதுபோதையிலேயோ அல்லது எமது உணர்வை மங்கிய நிலையிலேயோ வாகனங்களை செலுத்துவதை தடுப்பதன் மூலம் நாங்கள் இதனை நிறுத்தி கொள்ளலாம். இப்போ மதுபோதையிலோ அல்லது மருந்துகளை உட்கொண்டு போத நிலையிலேயோ வாகனம் செலுத்தப்படும் போது அதில் இருக்கின்ற ரெண்டு விஷயங்கள், அந்த வேக கட்டுப்பாடு அவர்களுக்கு விளங்குவதில்லை. அதனாலே அதிவேகமாக பயணம் செய்கின்றார்கள். அதைவிட ஒரு விபத்து நேரும் போது அவர்கள் முறையான விதத்திலே அந்த விபத்தை தடுப்பதற்குரிய முறையை செய்ய முடியாமல் இருக்கின்றது. அவர்களாலே அதற்குரிய குயிக் ரிஃப்ளெக்ஸ் என்று சொல்றது, உடனடியாக அந்த நாங்கள் அழுத்தியோ அல்லது வேக கட்டுப்பாட்டை குறைத்தோ அல்லது வாகனத்தை திசை திருப்பியோ அந்த விபத்தை தடுப்பதற்குரிய டிசிஷனை அவர்கள் மேற்கொள்ள முடியாமல் இருக்கும். இதனால் ஏற்படுகின்ற விபத்துக்கள் பாரிய அளவில் எங்களுக்கு வந்து கொண்டிருக்கு. இது ஒவ்வொன்றிலையும் பாதிக்கப்படுகிறவர்கள் யாருன்னு பார்த்தா இள வயதினர். அவர்கள் அனைவரும் உழைப்பவர்கள், நமது நாட்டுக்கு வருமானத்தை தேடித் தருபவர்கள் அல்லது இன்னும் மேலதிகமான வருமானத்தை தேடித்தரப்போகின்றார்கள். அவர்கள்தான் அந்த குடும்பத்தின் முதுகெலும்பாகவும் இருக்கின்றார்கள். இதனால் வரப்போகிற விளைவு வைத்தியசாலைக்கு மட்டுமல்ல, ஒரு சமூகத்துக்கும் அது ஒரு இழப்பாகத்தான் இருக்கின்றது. இவர்கள் உழைக்காமல் இருக்கும்போது ஒன்று, அவர்களுடைய வருமானம் அந்த குடும்பத்துக்கு கிடைக்காமல் இருக்கின்றது. அவர்கள் தொழில் செய்யும் இடத்தில் அந்த தொழில் பாதிக்கப்படுகின்றது. அதைவிட இந்த இவரை வைத்தியசாலையிலே வைத்து பராமரிப்பதற்காக இன்னொருவர் வர வேணும், வந்து போக வேணும். இதை பற்றி அவர்களுடைய தொழிலும் அவர்களுடைய செயற்பாடுகளும் பாதிக்கப்படுகின்றது. தொழில் இல்லாமல் இருந்தால் கூட குடும்ப வாழ்க்கை வந்து பிள்ளைகளின் வாழ்க்கை, அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய நேரம் இந்த இதுலேயே செலவழிஞ்சு கொண்டு போகுது. அதால் பிள்ளைகளும் கூட பாதிக்கப்படக்கூடிய சந்தர்ப்பம், அடுத்த பரம்பரைக்கு கூட அதால் பாதிப்பு வருதுன்றதை நாங்கள் மறக்கக்கூடாது. ஒரு சிறு விஷயம் விபத்தை நாங்கள் தடுக்கிறதன் மூலம் பல விளைவுகளை இதில் தடுக்கலாம் உண்டு. அதை விட நாங்கள் பார்க்கல அந்த குடும்பம் மட்டும் இல்லை, இந்த பொருளாதாரம் பாதிக்கப்படுறதோட அது இதில் நாங்கள் பார்க்கல போன வருஷம் நாங்கள் பார்த்தோம்னா 10 எங்களோட ஓட்டில் மட்டும் நிரம்பிய சதவீத பிரிவுக்கு வந்த பிறகு விபத்துக்களால் வந்தவர்கள் 10இன் 2 பேர் இறந்திருக்கணும். இப்போ அவ்வளோ காலம் என்று சாதாரணமாக ஒரு விபத்தால் வந்தவர் 3 தொடக்கம் 5 நாள் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் இருப்பினோம். பிறகு இடைநிலை பிரிவில் சில வேளை ஒரு 2 தொடக்கம் 3 கிழமை கூட இருப்பினோம். எங்களோட ஆஸ்பத்திரியில் இருக்கிற 1.5 வருஷத்துக்கு மேலதிகமாக வைத்தியசாலையில் இருந்து வீட்டை போனாக்கள் இருக்கணும். இப்படி வரைகள் இவ்வளோ காலமும் நோயாளி மட்டுமல்ல வைத்தியசாலையில் நிற்கிறது, அவரை பராமரிக்கிறதுக்கு வாரவ வந்து போகிறவ ஒவ்வொரு நாளும் அவர்கள் ஏதாவது வந்து பார்த்துட்டு போக வேண்டிய எல்லாமே இருக்கும். அவ்வளோத்துக்கும் அவர்களோட பொருளாதாரங்களில் வந்து சீர்குலைவு ஏற்படுகின்றதை நாங்கள் மறக்கக்கூடாது. இதை நாங்கள் ஒரு சின்ன கவனக்குறைவால் நாங்கள் பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்துகிறோம்ன்றதை விளங்கணும் உண்டு. அதை விட வைத்தியசாலையை பொறுத்த வரைக்கும் இப்படி ஒவ்வொரு காலம் ஒவ்வொரு முறையும் இவர்கள் நிறைய நம்பர் அதிகரித்த நம்பர் எண்ணிக்கையில் வரும்போது நாங்கள் எங்களுடைய வசதிகளை அதை நோக்கி மூவ் பண்ண வேண்டியிருக்கு, மற்றதில் பின்தள்ளி. உதாரணமாக பார்த்தோம்னா தலையில ஒரு கட்டி இருக்கிற பேஷண்ட்டுக்கு எங்களுக்கு ஆப்ரேஷனுக்கு பிறகு ஐசியூவில் போட வேண்டிய நிலை வரையக்கில்ல அந்த ஐசியூ எங்களுக்கு கிடைக்காம போகுது. ஏனெண்டா இவ ஐசியூவில் கனகாலம் இருக்கிறபடியா. அப்போ அப்படி வரையக்கில்ல அந்த பேஷண்ட்டை நாங்கள் இந்த கட்டியை நாங்கள் பின்போட பின்போட அந்த கட்டியலால் வார பாதிப்பும் சமுதாயத்தில் வந்து கொண்டிருக்குது. இன்னொரு ஆள் பாதிக்கப்பட்டு கொண்டு தான் இருக்கிறார். அப்போ நாங்கள் யோசிக்காமல் முன் யோசனை இல்லாமல் அல்லது நாங்கள் கவனம் குறைவால் நாங்கள் வாகனங்களை செலுத்தும் போது ஏற்படுகிற பாதிப்பு வந்து நேரடியான பாதிப்பும் இருக்குது, இன்டிரெக்டான பாதிப்புகளும் இருக்குது, மறைமுகமான பாதிப்புகளும் இருக்குது. அதை நாங்கள் மறக்கக்கூடாது. இதால் நிறைய பேருடைய சர்ஜரி இப்போ இந்த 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 கிழமை கூட நாங்கள் 3 பேரை போஸ்ட்போன் பண்ண வேண்டி இருந்தது. அப்படியே போஸ்ட்போன் பண்ணிக்கொண்டே போகிறோம். இது தொடர்ந்து செய்யல. ஒரு நிலையில் அந்த கட்டி கூட ஐசியூவில் சர்ஜரிக்கு முதல் போட வேண்டிய நிலை வரும். இப்படி போய்கொண்டிருக்க இயலாது. எங்களை நாங்கள்லாம் ஒரு சமுதாய பொறுப்போடு ஒவ்வொரு தரம் செயற்படணும். இது எங்களை பாதுகாக்கிறதுக்காக நாங்கள் எடுக்கிறது. டெங்குக்கு எப்படி பாதுகாப்பு தர்றோமோ, வேக்சின்ஸ் எப்படி போடுறோமோ, அதே மாதிரி இதுக்கும் ஒரு பாதுகாப்பு முறை எல்லாற்ற மனதிலே ரோட்டுக்கு இறங்கிக்கல மனதில் வரணும். நாங்கள் மற்றவருக்கும் பாதிப்பில்லாமல் எனக்கும் பாதிப்பில்லாமல் இந்த பாதையை நாங்கள் பாவிக்க வேண்டும் என்ற எண்ணம் எல்லாருக்கும் வரணும்.
சீனாவின் உதவி திட்டங்கள் கடற்தொழிலாளர்களின் மனநிலை அறியாது முன்னெடுக்கப்படுகின்றதாகவும் மக்களுக்கு ஏற்ற திட்டங்களை கருத்தறிந்து முன்னெடுக்குமாறும் யாழ் சுழிபுரம் திருவடிநிலை கங்காதேவி கடற்தொழிலாளர் கூட்டுறவு சங்கத்தின் தலைவர் செல்லன் தெய்வேந்திரம் கோரிக்கை விடுத்துள்ளார். திருவடிநிலை பகுதியில் அமைந்துள்ள கடற்தொழிலாளர் கூட்டுறவு சங்கத்தில் நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், யாழ் கொடிகாமம் போலீஸ் பிரிவிற்குட்பட்டு மந்துவில் வடக்கு குடியிருப்பு பகுதியில் காணியொன்றில் இருந்து ஒரு தொகுதி வெடிபொருட்கள் மீட்கப்பட்டுள்ளன. காணி உரிமையாளர் தனது காணியை துப்புரவு செய்த போது நிலத்தின் கீழ் புதைக்கப்பட்ட ரம் ஒன்றினுள் வெடிபொருட்களை ஒத்த பொருட்கள் தென்பட்டமையினால் அவர் உடனடியாக போலீசாருக்கு விடயத்தை தெரிவித்திருந்தார். இந்நிலையில் கொடிகாமம் போலீசாரோடு இணைந்து விசேட அதிரடிப்படையினரும் அந்த இடத்துக்கு விரைந்து வந்து பொருட்களை எடுத்து அதற்குள் வெடிபொருட்களை கண்டறிந்திருக்கின்றார்கள். இவற்றுள் 8 மேகசின்கள், 2 கைக்குண்டுகள், 3 மிதிவெடிகள் மற்றும் சுமார் 1000 ரவைகளும் மீட்கப்பட்டன. குறித்த வெடிபொருட்கள் பயன்படுத்த முடியாத நிலையில் காணப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கும் ராஜபக்சர்களுக்கும் இடையில் கடந்த 10ஆம் தேதி காலை அவசர ரகசிய கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளதாக தெரியவந்துள்ளது. இந்த கலந்துரையாடலில் ஐக்கிய தேசிய கட்சியின் சார்பில் சாகல ரத்நாயக்க மற்றும் ரணில் விக்ரமசிங்க மாத்திரமே பங்கேற்றுள்ளதுடன் பொதுஜன பெரமுன கட்சியின் சார்பில் மஹிந்த ராஜபக்ஷ மற்றும் ஃபெசல் ராஜபக்ஷ ஆகியோர் பங்கேற்றுள்ளனர். இந்த கலந்துரையாடலில் பேசப்பட்ட விடயங்கள் தொடர்பில் அதிக தகவல்கள் வெளியாகவில்லை. எனினும் நேற்றைய தினம் நாடாளுமன்றம் ஒத்திவைக்கப்பட்ட வேளையில் ஜனாதிபதி தேர்தலுக்கான கால வரையறையை தீர்மானிப்பது தொடர்பான விவாதமே பிரதானமாக அமைந்திருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது.
அத்துடன் ஐக்கிய தேசிய கட்சியும் பொதுஜன பெரமுன கட்சியும் இணைந்து ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்பாளரை முன்வைப்பது தொடர்பில் மிகவும் ரகசியமான கலந்துரையாடலை நடத்தியிருக்கலாம் என அரசியல் ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த கலந்துரையாடலில் முக்கிய கட்சிகளின் சார்பில் உயர்மட்ட தலைவர்கள் மட்டுமே கலந்து கொண்டுள்ளமை குறித்து அதிகம் பேசப்படுகின்றது. இது ஒரு ரகசிய சந்திப்பு என அரசியல் அவதானிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர். ஜனாதிபதி தேர்தல் நடைபெறுமா இல்லையா என்ற விவாதம் எழுந்துள்ள நிலையில் அரசியல் மட்டத்தில் பரபரப்பு நிலைமையை ஏற்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தரம் 1 முதல் உயர்தரம் வரை கல்வி கற்கும் குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களை சேர்ந்த மாணவர்களுக்கு ஜனாதிபதி நிதியத்தின் மூலம் வழங்கப்படும் புலமை பரிசில் உதவித்தொகையை இன்று முதல் மாவட்ட மட்டத்தில் செயற்படுத்த ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. அண்மையில் கொழும்பு மாவட்டத்தில் மாணவர்களுக்கு புலமை பரிசில் வழங்கும் நிகழ்வு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையில் அலரி மாளிகையில் இடம்பெற்றது. இந்நிலையில் ஏனைய 24 மாவட்டங்களுக்கான புலமை பரிசில் வழங்கும் நிகழ்வு இன்று முதல் நாடளாவிய ரீதியில் முன்னெடுக்கப்பட உள்ளது. இந்த நிகழ்வானது பதுளை, மாத்தளை மற்றும் யாழ் மாவட்டங்களில் நாளைய தினமும், கிளிநொச்சி மாவட்டத்தில் நாளை மறுதினமும் நடைபெறவுள்ளது. எதிர்வரும் 15ஆம் மற்றும் 16ஆம் திகதிகளில் வவுனியா, மட்டக்களப்பு, ரத்தினபுரி, கேகாலை, நுவரெலியா ஆகிய மாவட்டங்களிலும், களுத்துறை, மன்னார், அம்பாறை, குருநாகல், கண்டி போன்ற மாவட்டங்களில் எதிர்வரும் 17ஆம் திகதியும் இந்த புலமை பரிசில் வழங்கும் நிகழ்வு நடைபெறவுள்ளது. மேலும் முல்லைத்தீவு, திருகோணமலை, பொலனறுவை ஆகிய மாவட்டங்களில் எதிர்வரும் 19ஆம் திகதியும், புத்தளம் மாவட்டத்தில் எதிர்வரும் 22ஆம் திகதியும் புலமை பரிசில்களை வழங்குவதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இலங்கையில் கொலைகள் மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்களை செய்து துபாயில் பதுங்கியிருந்த 2 இலங்கையர்கள் அந்நாட்டில் கைது செய்யப்பட்டுள்ளனர். இன்றைய தினம் அதிகாலை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் 4 சிரேஷ்ட போலீஸ் அதிகாரிகள் குழுவினால் சந்தேக நபர்கள் கட்டுநாயக்க விமான நிலையத்தினூடாக நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டுள்ளனர். கொழும்பு நுகேகொட பிரதேசத்தை சேர்ந்த 48 வயதான கலுதுர தினேஷ் சமந்த டி சில்வா என அழைக்கப்படும் பாபி மற்றும் 26 வயதான கங்கனம்ல திமுத்து சதுரங்க பெரேரா ஆகியோரை இவ்வாறு அழைத்து வரப்பட்டுள்ளார்கள். மட்டக்குழி சமித்புர பிரதேசத்தினை சேர்ந்த 2 சந்தேக நபர்களை இவ்வாறு கைதாக்கியிருக்கிறார்கள். இன்றைய தினம் காலை 5:10 மணியளவில் துபாயில் இருந்து வந்த ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானமான UL 226 மூலம் இருவரும் கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு அழைத்து வரப்பட்டுள்ளனர். கங்கனம்லவின் திமுத்து சதுரங்க பெரேரா கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவினரிடமும், களுதுர தினேஷ் சமந்த டி சில்வா கொழும்பு நாரகேன்பட்டி ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றப்புலனாய்வு பிரிவினரிடமும் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இலங்கையின் நெடுந்தீவு அருகே கடற்தொழிலில் ஈடுபட்டதாக கூறி தமிழக கடற்தொழிலாளர்கள் 13 பேரை இலங்கை கடற்படை கைது செய்துள்ள நிலையில் பாட்டாளி மக்கள் கட்சியின் கோரிக்கை ஒன்று வெளியாகியுள்ளது. இதன்படி இரண்டு நாட்டு கடற்தொழிலாளர்களும் குறித்த கடற்பகுதியில் கடற்தொழிலில் ஈடுபட தமிழக அரசு நிரந்தர தீர்வு காண வேண்டும் என கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அன்புமணி நேற்று அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அந்த அறிக்கையில் கைது செய்யப்பட்ட கடற்தொழிலாளர்கள் காங்கேசன்துறை துறைமுகத்தில் தடுத்து வைக்கப்பட்டு அவர்களின் படகுகள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கின்றது. முன்னதாக ஜூலை 1ஆம் தேதியும் 25 பேரை இலங்கை கடற்படை கைது செய்தது. இதனை எதிர்த்து ராமேஸ்வரத்தில் கடற்தொழிலாளர்கள் போராட்டம் நடத்தி வரும் வேளையில் மற்றும் ஒரு கைது நடவடிக்கை இடம்பெற்றுள்ளதாகவும் அன்புமணி ராமதாஸ் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி தேர்தல் அக்டோபர் 17ஆம் தேதிக்கு முன்னர் நடத்தியாக வேண்டும். அதுதான் அரசமைப்பு ஏற்பாடு. ஏதேனும் வகையில் அதை குழப்பி தேர்தலை பிற்போட முயற்சித்தால் ஜனாதிபதியையும் இந்த அரசையும் மக்கள் ஓட ஓட விரட்டி அடிப்பார்கள் என யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரன் நாடாளுமன்றத்தில் அரசு தரப்பை பார்த்து எச்சரிக்கை விடுத்தார். ஜனாதிபதி தேர்தல் விடயம் தொடர்பாக எதிர்க்கட்சிகள் நேற்று நாடாளுமன்றத்தில் கொண்டு வந்து ஒத்திவைப்பு வேளை பிரேரணையின் மீது உரையாற்றிய போதே சுமந்திரன் எம்பி மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். அவர் ஆற்றிய உரையின் சாராம்சம் வருமாறு: ஜனாதிபதியின் பதவிக்காலம் 5 வருடங்கள் தான் என்பது அரசமைப்பில் தெளிவாக உள்ளது. அதை இப்போது உயர் நீதிமன்றமும் தெளிவுபடுத்திவிட்டது. இந்த நிலையில் ஜனாதிபதி தேர்தல்கள் ஏற்பாடு தொடர்பான அரசமைப்பு பிரிவுகளில் மாற்றம் ஒன்று கொண்டு வரப்பட வேண்டிய தேவை எதுவுமே இல்லை. ஜனாதிபதியின் பதவிக்காலத்தை 6 வருடங்களுக்கு மேல் நீடிப்பதாயின் சர்வஜன வாக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என்று அரசமைப்பின் 83 ஆ பிரிவு இவ்விடயங்களில் சம்பந்தப்பட்டது அல்ல. அதை மாற்றியமைக்க வேண்டிய தேவையும் இல்லை. அதை மாற்றியமைப்பதாயின் அதற்கு சர்வஜன வாக்கெடுப்பு தேவை என்ற கருத்து இருந்ததாலேயே 19வது திருத்தம் கொண்டு வரப்பட்ட போது அதை மாற்றாமல் அப்படியே விடுகின்ற தீர்மானம் எடுக்கப்பட்டது. அப்போது பிரதமராக இருந்த ரணில் விக்ரமசிங்கவின் இணக்கத்தோடுதான் அப்படியே அதை விட்டுவிட முடிவெடுக்கப்பட்டது. அதனால் சர்ச்சைகளோ குழப்பங்களோ எதுவுமில்லை. ஏற்கனவே ஜனாதிபதியின் பதவிக்காலம் 5 வருடங்கள் தான் என்பது திட்டவட்டமாக தீர்மானிக்கப்பட்ட விடயம். இந்த 83 ஆ பிரிவு அரசமைப்பில் இருப்பதனால் எந்த குழப்பமும் புதிதாக வந்துவிடாது. ஆனால் இந்த பிரிவுக்கு திருத்தம் கொண்டு வருகின்றோம் என்ற குழப்பத்தை ஏற்படுத்த ஜனாதிபதியின் தரப்பு முயலுகின்றார்கள் என்று தோன்றுகின்றது. அந்த பிரிவை திருத்த சர்வஜன வாக்கெடுப்பு என்ற நிலைப்பாடு வருமானால் அதை காட்டி தம்முடைய பதவிக்காலம் 5 வருடங்கள் தானா என்பதை ஒட்டிய சர்ச்சையை கிளப்பலாம் என்று ஜனாதிபதி எண்ணுகின்றார் போலும். எது எப்படி என்றாலும் நாடு வரும் அக்டோபர் 17க்கு முன்னர் ஜனாதிபதி தேர்தலை எதிர்பார்த்து காத்திருக்கின்றது. அது சட்ட ரீதியான கட்டாயம். அதில் கை வைக்க அல்லது தேர்தலை தள்ளி போட முயற்சி எடுக்கப்பட்டால் அரசையும் ஜனாதிபதியையும் மக்கள் வீதி வீதியாக துரத்தி அடிப்பார்கள் என்றார்.
இலங்கைக்கு கால்நடைகளை வழங்க இந்தியாவும் பாகிஸ்தானும் ராஜதந்திர மட்டத்தில் இணக்கம் தெரிவித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அத்தோடு இலங்கையில் பசும்பால் உற்பத்தியை மேம்படுத்தும் வகையில் அதிகளவான பாலை பெறக்கூடிய பசுக்கள் இல்லாதது இலங்கையில் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளதாக விவசாய அமைச்சு தெரிவித்துள்ளது. இதனால் இலங்கையின் பசும்பால் உற்பத்தி தொழிலை மேம்படுத்துவதற்காக பசுக்களை வழங்குவதற்கு குறித்த இரு நாடுகளும் இணக்கம் தெரிவித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையின் காலநிலைக்கு ஏற்ற பசுக்கள் மற்றும் எருமைகள் இந்தியாவிலும் பாகிஸ்தானிலும் மட்டுமே காணப்படுவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் இந்திய அரசு சாகிவால் என்ற வகை பசுமாடுகளையும் மற்றும் பாகிஸ்தான் முரா என்ற வகை எருமை மாடுகளையும் இலங்கைக்கு வழங்க நடவடிக்கை எடுத்துள்ளது. மேலும் சில ஆண்டுகளுக்கு முன்பு நியூசிலாந்து மற்றும் ஆஸ்திரேலியாவில் இருந்து பசுக்கள் இறக்குமதி செய்யப்பட்டாலும் அந்த திட்டங்கள் தோல்வி அடைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டின் தென்மேற்கு பகுதியில் இன்று முதல் அடுத்த சில நாட்களுக்கு மழை நிலைமை மேலும் அதிகரிக்கும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று இந்த அறிக்கையை வெளியிட்டிருக்கின்றது. மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் 50 மில்லி மீட்டரிற்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. ஊவா மாகாணத்திலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களின் சில இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை, ஹம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணத்தியாலத்திற்கு 40 முதல் 50 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றார்கள். பாதாள உலக குழுக்களை கட்டுப்படுத்தும் பணிகளில் ஈடுபட்டுள்ள காவல்துறை உத்தியோகத்தர்களுக்கு பாதாள உலக குழுக்களிடமிருந்து அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த விடயத்தினை காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோன் நேற்றைய தினம் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது தெரிவித்துள்ளார். அத்தோடு எவ்வாறான அச்சுறுத்தல்கள் விடுக்கப்பட்டாலும் பாதாள உலக குழுக்களை கட்டுப்படுத்தும் நடவடிக்கைகள் இடைநிறுத்தப்படாது எனவும் தேசபந்து தென்னகோன் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் அத்துரக்கிரிய பிரதேசத்தில் கிளப் வசந்த் என்ற வர்த்தகர் உள்ளிட்டவர்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கி பிரயோகத்தின் பின்னர் இவ்வாறு அச்சுறுத்தல்கள் அதிகரித்துள்ளதாக தெரிவித்துள்ளார். இதேவேளை காவல்துறை உத்தியோகத்தர்களின் பெயர் பட்டியல் ஒன்றை வெளியிட்டு அவர்களை படுகொலை செய்யப் போவதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறியுள்ளார். இதனையடுத்து அச்சுறுத்தல்கள் வந்தாலும் பாதாள உலக குழுக்களை கட்டுப்படுத்தும் பணிகளிலிருந்து காவல்துறையினர் இடைவிலகப் போவதில்லை. குறிப்பாக சமூகத்தில் புழக்கத்தில் உள்ள ஆயுதங்களையும் நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டு ஆயுதங்கள் காவல்துறையினரின் பொறுப்பிற்கு எடுத்துக் கொள்ளப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பணிப்புறக்கணிப்பில் ஈடுபடும் தொழிற்சங்க தலைவர்களுக்கு எதிராக அமைச்சு மட்டத்தில் உரிய நடவடிக்கைகளை எடுக்குமாறு நகர அபிவிருத்தி மற்றும் வீடமைப்பு அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் இடம்பெற்ற பாராளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், நாட்டில் ஒரு சில தொழிற்சங்கத்தினர் அரசியல் கட்சிகளின் நிலைப்பாடுகளுக்கு அமைய பணிப்புறக்கணிப்பு போராட்டங்களில் ஈடுபட்டுள்ளனர். புகையிரத தொழிற்சங்கங்களின் பணிப்புறக்கணிப்பு போராட்டத்தினால் கம்பகா பென்முள்ள பகுதியினை சேர்ந்த நபர் ஒருவர் புகையிரதத்தில் இருந்து தவறி விழுந்து உயிரிழந்துள்ளார். புகையிரத சேவை உள்ளிட்ட பொது போக்குவரத்து சேவைகள் அத்தியாவசிய சேவையாக பிரகடனப்படுத்தப்பட்டுள்ள நிலையில் தொழிற்சங்கத்தினர் பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட்டு பொதுமக்களை அசௌகரியங்களுக்கு உள்ளாக்குகின்றார்கள். பொருளாதார பாதிப்புக்கு மத்தியில் தொழிற்சங்கங்கள் முன்வைக்கும் அனைத்து கோரிக்கைகளையும் நிறைவேற்ற முடியாது. பொதுமக்களை அசௌகரியங்களுக்கு உள்ளாக்கும் வகையில் பணிப்புறக்கணிப்பில் ஈடுபடும் தொழிற்சங்க தலைவர்களுக்கு எதிராக அமைச்சு மட்டத்தில் உரிய நடவடிக்கைகளை எடுங்கள். இவர்களின் அரசியல் நிலைப்பாடுகளுக்காக அப்பாவி மக்களை அசௌகரியங்களுக்கு உள்ளாக்க முடியாது எனவும் தெரிவித்தார். ஜனாதிபதி சட்டத்தரணி பாரிந்த ரணசிங்கவை சட்டமா அதிபராக நியமிப்பதற்கு அரசமைப்பு பேரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளதாக சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன தெரிவித்துள்ளார். அரசமைப்பு பேரவை நேற்று சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன தலைமையில் கூடிய போது இது தொடர்பான தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. அதேவேளை அரசமைப்பு பேரவையின் தீர்மானம் தொடர்பாக ஜனாதிபதிக்கு எழுத்து மூலம் அறிவிக்கப்படும் எனவும் சபாநாயகர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை சட்டமா அதிபராக இருந்த சஞ்சய் ராஜரத்னத்தின் பதவிக்காலம் நிறைவுக்கு வந்த நிலையில் ஜனாதிபதி சட்டத்தரணி பாரிந்த ரணசிங்க அண்மையில் பதில் சட்டமா அதிபராக நியமிக்கப்பட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது.